வளமான வருமானம் தரும் வாழை நார், வளமான வாழ்வும் தரும் வாழை நார். அறுவடைக்கு அப்புறம் வீணா போற வாழை மரத்தை எடுத்துட்டு வந்து அற்புதமா வாழை நார் உற்பத்தி திட்டம் ஒரிசாவுல பிரமாதமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த யூனிட்டை வந்து ஒரிசாவுல ஆதிவாசி பெண்களுக்கு லான்ச் பண்ணோம். இன்னைக்கு பிரமாதமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாழை நார் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்குது. தரமான இயந்திரங்கள் கொடுக்கின்றோம், ட்ரைனிங்ஸ் கொடுக்கிறோம், மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்றோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ணாலும் மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்றோம். இது ஒரு அருமையான தொழில் திட்டம். அறுவடைக்கு அப்புறம் வீணா போற வாழையிலிருந்து நார் எடுத்து நாரிலிருந்து பல்வேறு விதமான கைவினை பொருட்கள் யாரு வேண்டாலும் உற்பத்தி பண்ணலாம். இதற்கு தேவை தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தேடல், அர்ப்பணிப்பு, இமை பொழுதும் சோராதிருத்தல். இதையெல்லாம் தாண்டி கூட்டு முயற்சி இருக்குதா உங்ககிட்ட? நிச்சயமா அந்த தொழில் திட்டத்துல ஜெயிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதுல மிகப்பெரிய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. ஆர்வம் இருக்கிறவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.